பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற அவருடைய விசுவாசிகளாகிய நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் முற்காலத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக பாவத்திலும் அறியாமையிலும் வாழ்ந்தோம். இப்பொழுதோ நாம் பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏனென்றால் நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கூடாரத்தின் மறைவிடத்திலே நாம் தங்கியிருக்கிறோம். அப்படிப்பட்ட நாம் இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஒளியாக இருக்கிறார். அவருடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் முற்றிலும் பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அடுத்தபடியாக ஆவியின் கனியாகிய நற்குணத்திலும் நீதியிலும் விளங்க நாம் எப்பொழுதும் நாம் பாடுபட வேண்டும். அப்படிப்பட்ட வாழை வாழ வாழ்க்கை வாழும்போது நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னத்தில் இந்த உலகத்தில் நாம் ஒளியாயும் வெளிச்சமாயும் வாழ முடியும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வோமா? ஆமென்.